இப்ப இங்க என்ன இருக்கு? கோட்பாடுல சிக்கல் இருக்கு. வேதம் தெளிவாக ஒரே கடவுளை குறித்தும் ஒரே நாமத்தை குறித்தும் ஒரே அதிகாரத்தை குறித்தும் அது பேசிக் கொண்டிருக்கு. சரி, இந்த அதிகாரத்தை எழுதினது யாரு? தாவீது. தாவீது ரெண்டு கடவுளை எழுதியிருக்க வாய்ப்பு இருக்கா? தாவீது எத்தனை கடவுள் கொள்கை உடையவர்? ஒரே கடவுள். ஒரே கடவுள் கொள்கையை உள்ள தாவீது எப்படி திருத்துவத்திற்காக வசனம் எழுதுவார்? ஒரு கதை தெரியும் இல்ல, ஆதியாகமத்தில் தொடங்கி வாசித்தீங்கனாலே நம்மால் எல்லாம் ஒன்னஸ் தான், ஒரே தேவனை ஆராதிக்கிறவன் தான் இவன். திருத்துவம் தான் பைபிளுக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லாத, அவன் ஆள் கூட்டிட்டு வரவே முடியாது. இப்ப தாவீதுக்கு வசனத்தை எடுத்து காட்டினா தாவீது யாரை ஆராதித்தான்? தாவீது எப்போதாவது திருத்துவ தேவனை ஆராதித்திருந்தால் இன்று முதல் நான் திருத்துவராக மாறிவிடுவேன். காட்ட முடியுமா? ஏதாவது வசனத்தை எடுத்து? முடியாது. ஏன்? தாவீது சொல்லுகிறான் ஒருவர் தான் தேவன்ட்டு. அப்ப ஒருவர் தான் தேவன் என்று சொன்ன தாவீது திருத்துவத்துக்கு வசனம் எழுதியிருப்பானா? வாய்ப்பு இல்லையே. வாசிக்கலாம். சங்கீதங்களுடைய புஸ்தகம் 86:10 வாசிங்க.
தேவரீர் மகத்துவமுள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாய் இருக்கிறீர். நீர் ஒருவரே தேவன்.
அல்லேலூயா. தாவீதுட்ட போய் கேட்டா யாவா ஒருவர் தான் தேவன் அவன் சொல்றான். நீர் ஒருவரே தேவன், அதுல மாற்றம் இல்லைன்ட்டார். சங்கீதம் 18:31 வாசிங்க.
யாவே அல்லாமல் தேவன் யார்? நம்முடைய தேவனை அன்றி கன்மலையும் யார்?
யாவா அல்லாமல் தேவன் யார் என்கிற ஒரு கேள்வியை எழுப்புறாரு. அப்படின்னா அவர் என்ன சொல்லியிருக்கணும்? யாவா மட்டும் கடவுள் இல்லை, பக்கத்துல ஒரு குட்டி கடவுள் இருந்துச்சு, மேல ஒரு பரிசுத்தாவி இருந்துச்சுன்னு சொல்லியிருக்கணும். அவர் தெளிவா கேட்கிறாரு, யாவா அன்றி தேவன் யார் என்கிற கேள்வி எழுப்புறார். யாவா ஒருவர் தான் கடவுள், அவரை தவிர வேற யாருப்பா கடவுள் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். 2 சாமுவேலுடைய புஸ்தகம் 7:22 வாசிங்க. அதுவும் தாவீது எழுதுனது தான்.
ஆகையால் தேவனாகிய யாவே, நீர் பெரியவர் என்று விளங்குகிறது நாங்கள் எங்கள் காதுகளாலே கேட்க சகல காரியங்களின்படியும் தேவரீருக்கு நிகரானவர் இல்லை, உம்மைத் தவிர வேறு தேவனும் இல்லை.
யாவாவுக்கு நிகரானவர் இல்லை, உம்மை தவிர வேறு தேவனும் இல்லை. இந்த பக்கம் தாவீது சொல்றாரு, யாவாவுக்கு நிகரானவர் இல்லை. இந்த பக்கம் நின்று திருத்துவம் சொல்லுது, அவருக்கு நிகராய் 2 பேர் இருக்கிறார்கள், ஒருவர் குமாரர், இன்னொருவர் பரிசுத்தாவின்ட்டு. இதை எப்படி ஏத்துக்கிறது? தாவீது தெளிவா சொல்றாரு, அவருக்கு நிகரானவர் இல்லை, அவரை தவிர தேவன் இல்லை, அவர் ஒருவரே தேவன் இப்படின்னு தன்னுடைய புஸ்தகத்தில் கடவுளை பற்றி பதிவு செய்த தாவீது எப்படி திருத்துவத்துக்கு சப்போர்ட்டா நீங்க எடுத்துக்க முடியும்? அவர் ஒரே கடவுளை தான் சொல்றார். அவர் ஒரு வசனத்துல கூட கடவுளுக்கு நிகரானவர் இருக்கிறார் என்றோ இல்லை இன்னும் 2 கடவுள் இருக்கிறார் என்றோ அவர் அதை போதிக்கவே இல்லை. பைபிள் முழுக்க அதை போதிக்கல. அப்ப தாவீது இந்த வசனத்தில் என்ன சொன்னார்? தாவீது திருத்துவர் இல்ல, தாவீது ஒரே தேவனை ஆராதிப்ப.